தரமட்டமான பாகிஸ்தான் எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கன்னு மன்றாடி வந்துட்டு அக்தர்லேருந்து, அஃப்ரிடியிலேருந்து, இன்சமாம் உல் ஹக்லேருந்து இன்னார் முன்னாள் வீரர்கள் அனைவருமே மன்றாடி கெஞ்சிருக்காங்க. ஏன்னா எத்தனை வீரர்கள், எத்தனை கிரிக்கெட் வீரர்கள் உயிர் பிரிஞ்சிருக்குன்னு இதுவரை தெரியலங்க. அந்த அளவுக்கு அதிபயங்கரமாக வந்துட்டு இந்திய ஆர்மி வந்துட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆர்மியில் வந்துட்டு கம்பேர் பண்ணும்போது இந்தியாவா பாகிஸ்தானான்னு தொண்ணூறு சதவீதம் இந்தியா வலுப்பெற்று இருக்கிறார்கள். டேட்டா புள்ளி விவரம் என்ன சொல்லப்படுகிறது என்றால் இருபது சதவீதம் தான் அவங்க கிட்ட வலுவே இருக்காமாங்க பாகிஸ்தான் கிட்ட. இதை வச்சு இவங்க எப்படி ஃபைட் பண்ணாங்கன்னு இதுவரை ஒன்றும் புரியல. இப்படி பிளான் இல்லாம தான் இன்னைக்கு சீரழிஞ்சு கிடக்கிறார்கள் என்றே சொல்லாங்க. அதாவது மக்களை தாக்கல, அதிபயங்கரவாதிகளை வந்துட்டு இந்திய ஆர்மி வந்துட்டு தாக்கி கொண்டிருக்கிறது. அதாவது நேற்று பிபிகேஎஸ் டிசி மேட்ச் நடந்தது இல்லையா? அப்ப ராஜஸ்தான், ஜெய்ப்பூர் இந்த மாதிரி முக்கிய மாநிலங்கள்ல இரவு நேரத்துல அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதாவது எட்டு போர் ஜெட் விமானம் வந்துட்டு அதுல இருந்து குண்டை வந்துட்டு வீசியிருக்காங்கன்னு வைங்களேன். பட் அதை ஆட்டோமேட்டிக் பீரிங் மூலம் இந்திய ஆர்மி வந்துட்டு தடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. அந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் அதோட நேம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் எக்ஸ் பீரிங். இந்த சூழல்ல அந்த ஆயுதத்தை வந்துட்டு நம்ம எங்க இருந்து வாங்கினோம்னா ரஷ்யால இருந்து வாங்கினோம். அதே மாதிரி பிரான்ஸ்ல இருந்தா அதிபயங்கரமான போர்க்கப்பலை வந்துட்டு இந்தியா வாங்கியிருக்குங்க. இப்படி அமெரிக்கா, ரஷ்யா எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கு என்ன தேவையோ நாங்க கொடுக்க தயாரு, பாகிஸ்தானை வந்துட்டு பிரிச்சு எடுக்கணுமா நீங்க ஊன்னு சொல்லுங்க மோடி, பிரிச்சு எடுத்துடலான்னு. அதாவது அந்த மூணு முக்கிய நாடுகளுமே, அதாவது ஆர்மி போர்ஸ்ல அவங்க தாங்க மிகப்பெரிய ஆளு, லெஜெண்ட். ஓகேவா? அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம முக்கியமான ஆயுதங்களை வாங்கியிருக்கோம், அணு ஆயுதங்களை. இந்த சூழலையுமே அதாவது நீங்க ஓகேன்னு சொன்னீங்கன்னா அவங்கள தூக்கிடலான்னு ரெடியில இருக்காங்க அமெரிக்கா, ரஷ்யா. ஓகேவா? ஆனாலுமே வந்துட்டு இந்திய ஆர்மி வந்துட்டு இல்ல பொழைச்சு போறாங்க, அதாவது பயங்கரவாதிகளை தான் நாங்க தாக்குறோமே தவிர பாகிஸ்தான் நாட்டு மக்களை வந்துட்டு நாங்க தா தாக்கப்படுறது கிடையாது, அதனால நீங்க தலையிட வேணாம்னு இந்திய பிரதமர் வந்துட்டு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. இந்திய ராணுவ படையும் திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. ஓகேவா? இவனுங்க சின்ன பையங்க, நாங்களே பாத்துக்கிறோம்னு. இந்த நிலையில இறங்கி சீறி பாய்ந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நில குலைஞ்சிருச்சுங்க பாகிஸ்தானு. பட் பாகிஸ்தான் வீரர்களுக்கும் இன்னாள் முன்னாள் கிரிக்கெட் வீரர்களுக்கும் உயிர் பயம் ஏற்பட்டுருச்சு. ஓகேவா? இதுவரை இதுவரை எத்தனை பயங்கரவாதிகள் இறந்திருக்காங்கன்னு டேட்டா போய்கிட்டே இருக்கு என்று சொல்லலாம். இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா அதாவது பாகிஸ்தானே ரெண்டா பிரிய போதாமா. இதுவரை ஒன்னா இருந்தது பாத்தீங்களா, ரெண்டா பிரிய போதுங்க. அப்படி ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்காங்க இந்திய ஆர்மி என்பது குறிப்பிடத்தக்கது. பட் இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா அக்தரு அண்ட் இன்சமாம் உல் ஹக், அஃப்ரிடி இவங்கெல்லாம் வந்துட்டு கெஞ்சிருக்காங்க. உங்க அசுர பலம் என்னன்னு தெரியாம இவங்க தெரியாம அட்டாக் பண்ணிட்டாங்க எங்களுக்காக. அதாவது கிரிக்கெட்ல வந்துட்டு நம்ம நட்புறவு நாடா இருந்திருக்கோம், எங்களுக்காக மன்றாடி கேட்கிறோம், எங்க நாட்டு மக்களையும் அதாவது எங்களையும் வந்துட்டு விட்டுருங்க, எங்க அரசு தெரியாம ஏதோ பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு மன்றாடி காலில் விழுகாத குறையா வந்துட்டு பிச்சை எடுத்து கேட்டிருக்காங்க என்று சொல்லாங்க பாகிஸ்தான் வீரர்கள். குறிப்பா இந்த மெசேஜ் யார் மூலம் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், கிரிக்கெட் நண்பர்கள் சச்சின் டெண்டுல்கர், வீரேந்தர் சேவாக், சௌரவ் கங்குலி இவங்க கிட்ட வந்துட்டு இப்படி மன்றாடி கேட்டு கேட்டிருக்காங்க. உங்க அரசாங்கம் தாக்குதலை வந்துட்டு எப்படியாவது நிறுத்துங்க, அப்பாவி மக்களும் வந்துட்டு இதனால பாதிக்கப்படுறாங்க என்று வெளிப்படையா மன்றாடி கெஞ்சிருக்காங்க. ஓகேவா? இந்த சூழல்ல வந்துட்டு அதாவது இந்திய ஆர்மி என்ன சொல்றாங்கன்னா, ஓகே, அதாவது இதுவரை அட்டாக் பண்ணது போதும், இனிமே நீங்க திரும்பி அட்டாக் பண்ணக்கூடாது, ஏதாவது பண்ணீங்கன்னா அப்புறம் அந்த நாட்டையே முடிச்சு விடுவோம்னு பாகிஸ்தான் பிரம பிரதமர்கிட்ட பேச இருந்தாலுமே அவங்க கேட்குற மாதிரி தெரியலங்க. பாகிஸ்தான் ராணுவமும் கேட்குற மாதிரி தெரியல. அப்ப இன்னும் அதிபயங்கரமான போர் ஏற்பட போகிறது என்று சொல்லாங்க. இந்த ரெண்டு நாடுக்கும் போர் நடந்ததுன்னா ஜெயிக்கிறது வந்துட்டு இந்தியா தான். ஏன்னா இந்தியாவுக்கு ரஷ்யா, அமெரிக்கா எப்ப எப்பன்னு நீங்க சொன்னா, அதாவது நரேந்திர மோடி சொன்னா நாங்க வந்து ஃபைட் பண்ண தயார், எவ்வளவு பெரிய அணு ஆயுதங்களும் கொடுக்க தயார்னு முன் வந்திருக்காங்க. அதனால தான் பசங்களுக்கு ஆடிருச்சு. ஆனால் பாகிஸ்தான் பார்லிமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போயிருக்குங்க. அதாவது இந்தியாவை எதிர்த்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்களுக்கு நண்பர்கள் அமெரிக்கா, ரஷ்யா, அவங்கள எதிர்த்து இராணுவத்தில் வந்துட்டு நம்ம ஜெயிச்சிட முடியாது. அதனால வந்துட்டு வெள்ளக்கொடியை காட்டிக்கிறதே நம்ம நாட்டுக்கு நல்லது என்று ஒரு மிகப்பெரிய மீட்டிங் போயிருக்குங்க. இதற்கு வந்துட்டு பாகிஸ்தான் பிரதமரும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. வேற வழி இல்லை, இந்தியா காலில் விழுந்துருவோம்னு. அப்படி முடிவெடுத்துட்டாங்கன்னா போர் வந்துட்டு உடனடியாக நிறுத்தப்படும் என்று இந்தியாவும் வந்துட்டு சொல்லியிருக்கிறதா ஒரு முக்கியமான டேட்டா வெளியாயிருக்கு. பட் இந்த சூழலில் ஐபிஎல் வந்துட்டு பேன் ஆயிருக்கு இல்லையா, எப்போ ப்ரோ தொடங்கும்? அதாவது போஸ்ட் பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஒன் வீக் கழிச்சு தொடங்கும்னு பிசிசிஐ நிர்வாகம் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா ஃபாரின் பிளேயர்கள் வந்துட்டு வெளிநாட்டு வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அச்சப்பட்டிருக்காங்க. இந்த சூழலில் நாங்கள் விளையாட முடியாது, ஏன்னா அந்தந்த நாட்டு கிரிக்கெட் வாரியமும் அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, இந்த சூழலில் தான் போஸ்ட் பேன் பண்ண வச்சுட்டு இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன் வீக்ல வந்துட்டு ஐபிஎல் மீண்டும் தொடரும் என்று ஒரு முக்கியமான செய்தி வெளியாயிருக்குங்க.